இந்த பழ வியாபாரி பாருங்க, எப்படியெல்லாம் கட் பண்ணி எந்த அளவுக்கு வந்துட்டு மக்களை விரும்பக்கூடிய அளவில் வியாபாரம் செய்கிறாரு. தன்னுடைய குடும்பத்தை எப்படியெல்லாம் காப்பாற்றணும், எந்த வயசில் வந்தாலும் என்ன ஏதுன்றதை பழ வியாபாரிக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க. வயசு வித்தியாசம் என்பது இருக்கவே இருக்காது. காரணம் வந்துட்டு எல்லா மக்களுக்கும் பிடிச்ச ஒரு இது தின்பண்டம்.
இந்த பக்கம் வரப்பெல்லாம் நான் இவர்கிட்ட வந்து வாங்கி சாப்பிடுவேன். இன்னைக்கு இவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கணும்.
கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இருக்கிற.
இவர்கிட்ட இவருடைய எக்ஸ்பீரியன்ஸு எத்தனை பேருக்கு ஒரு பாடமாக இருக்கும், எத்தனை பேர் முன்னேற்றம் அடைவாங்க.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
35 வருஷமா
35 வருஷமா இந்த பழ வியாபாரம் தான்.
பழ வியாபாரம் தான்.
எப்படி வந்தீங்க இந்த லைனுக்கு?
இந்த லைனுக்கு வந்து நான் 92ல் வந்தேன்.
ஆ.
மெட்ராஸுக்கு ஒரு ஜூஸ் கடையில் வேலைக்கு வந்தேன் 3 ரூபா சம்பளத்துக்கு.
ரூ. 3 சம்பளத்துக்கு.
ஆமாம், முத்து பழக்கடைன்ட்டு ரங்கநாதர் கார்னரில் முத்து பழக்கடைன்ட்டு 17 வருஷம் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணேன்.
ஆ. கொஞ்சம் சத்தமா பேசு.
17 வருஷம் ஒர்க் பண்ணேன். அப்புறம் பப்பாளி இது இந்த மாதிரி வண்டியில் வந்து 13 வண்டி அவங்களுக்கு. அதில் ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளெல்லாம் ஏற்றி இந்த வியாபாரம் பண்ணின்னு இருந்தேன். வியாபாரம் பண்ண ஓனர் கடையை விற்றுட்டாங்க.
சரி.
கடை இல்லாததில் இந்த ஓரங்க போட்டு இந்த கடையில் அப்படியே நான் இந்த எத்தண்டை சரி பப்பாளி, பைனாப்பிள், நாகப்பழம் இந்தந்த சீசனுக்கு எதுவோ அதெல்லாம் போட்டு கட் பண்ணி பப்பாளி பைனாப்பிள் ரெகுலராக போகிற கஸ்டமர் இருக்காங்க.
ஓகே. ஓ! உங்களுக்குன்னு ஃபேன் பேஸ் இருக்கு.
கஸ்டமர் இருக்காங்க. நைட்டு 10:30 மணி வரையிலும் வியாபாரம் பண்ணுவேன். காலையில் 10, 11 மணிக்கு திறப்பேன். நைட்டு 10:30 மணி வரையிலும் வியாபாரம் பண்ணுவேன். கஸ்டமர் இருக்காங்க. நல்லா தரமாக விற்பேன். சுத்தபத்தமாக கழுவிட்டு எல்லாம் வெட்டுறதோடு கஸ்டமரு எனக்கு நைட்டு வரையிலும் இருக்கிறாங்க.
எப்படி உங்களுக்கு வந்துட்டு இதுல ட்ரெய்னிங் ஆச்சு? அந்த கடையினாலயா? இல்ல உங்களுக்குள்ளார குடும்பம்ன்றதுக்காகவா?
குடும்பன்றதால தான். நான் 60 ரூபா சம்பளம் வாங்கி குடும்பம் பண்ணேன். சரி நமக்குன்னு ஒரு குழந்த ஒன்று ஆயிடுத்து. சரி நமக்குன்னு ஒரு சொந்த இதுலேருந்து சரி இதுன்னு வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது கட் பண்ண போக எல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. யாரா இதெல்லாம் கட் பண்ணிக்கின்னு கப்பு போட்டுன்னு இருக்குதுன்னு நினைப்பாங்க. அது என்னோடய உழைப்புக்கு நல்ல ஊதியம் இது.
உங்களுக்கு எத்தன பசங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு பிகாம் ஐஎஸ்எம் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். பையன் பிசிஏ முடிச்சுட்டு வேலைக்கு போகிறான்.
ஓ! ஓ! Very good.
மாதம் 35,000 சம்பளம் வாங்குறான். இப்போ அவனுக்கு பொண்ணு பார்த்துன்னு இருக்கிறேன். இன்னொரு இதை ரன்னிங் பண்ணிக்கின்னு தான் இருப்பேன்.
இருந்தாலும் இந்த கடைய நீங்க
என் மூச்சு இருக்கிற வரையிலும் இந்த கடை இருக்கும். அதுக்கு அண்ணாண்ட எப்படி அது கடவுள் விட்ட வழி, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி.
ஓகே,
இதனால இந்த வொர்க் பண்றதுனால உங்க மனசுல ஏதாச்சும் கில்ட்டி
எந்த இதுவும் கிடையாது. நல்லா இதாக இருக்குது, இன்பமாக இருக்குது. என்னோட சுய காலில் நிற்கிறல்ல, இதுலேருந்து சம்பாரிச்சு தானே என் பொண்ணை பிகாம் ஐஎஸ்எம் பிடிக்க வச்சேன். என் பையன் பிசிஏ முடித்தான், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். எல்லாம் பண்ண சொந்த வீடு ஊர பக்கத்தில் இடம் வாங்கி நான் வீடு கட்டி எல்லாம் பண்ணேன். இது என்னுடைய வருமானம் தானே, என்னோடய உழைப்பு, அதுக்கேற்ற பலன்.
உழைப்பு இருந்தா.
இவருக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இன்வால்மெண்ட், டெடிகேஷன் இருந்தால் எந்த அளவுக்கு வந்துட்டு நேர்மையாகவும் உள்ளாழத்தோடு நீங்கள் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க மனிதராக இவர் வந்து வாழ்ந்திருப்பார். தன்னோட குழந்தைகளை ஒரு பெரிய பட்டதாரி ஆக்கியிருப்பார். 4 மக்களுக்கு மத்தியில் பெரிய கௌரவமாக இருக்கிறாரு. ஸோ மக்களாகிய உங்களுக்கு எல்லாம் தெரிவிக்கிறது என்னென்னா, படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லி இருக்காம ஏதாச்சும் ஒரு கைத்தொழிலை கற்றுட்டு இந்த மனிதரை ஒரு ரோல் மாடலாக வச்சுட்டு முன்னேறுங்க. எங்கே எங்கேயோ நாட்டில் எந்தெந்த மூலையில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து சென்னையில் வாழுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்காது. நம்ம தான் தேடி போகணும். என் சொந்தக்காரன் பார்த்துட்டான், ஃப்ரெண்டு பார்த்துட்டான்னு சொல்லிட்டு நம்மளை நானே முடக்கிட்டு வீட்டுக்குள்ளே உக்காந்துட்டு 5 10 கஷ்டப்படுறதை விட ஒரு தொழிலில் இறங்கிட்டு நான் முன்னேறுவேன், சாதிப்பேன் என்ற எண்ணங்கள் யார்கிட்டலாம் இருக்குதோ
மத்தியில வந்துட்டு நம்மளுடைய உறவினர்கள் எல்லாரையும் நம்ம வந்து தூர ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில
தயவு செஞ்சு
அவங்கெல்லாம் பெரிய திறமைசாலிகள் ஆகுவாங்க.
முன்னேறணும்னு சொல்லி நினைச்சோம்னா பெரிய பெரிய
நிச்சயமாக.
நான் தான் 100 கப்பு வாங்குறேன்.
சாதனைகள் படைக்கக்கூடிய நேரங்கள் வெகு விரைவில் இருக்குது.